Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல பக்கத்து வீட்டு கதையை பார்க்குற நாயில இருந்து கிழிஞ்ச பாதி துணியை தூக்கிட்டு ஓடுற நாய் வரைக்கும், மேற்கொண்டு பூனை பாவமா சாப்பாடு கேட்க தலைவர் உட்காந்து டிவியை பார்க்கணும் பல தானே பார்க்கலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி செல்ல அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? கதவை திறந்து பார்த்தோன்னு வச்சுங்களா, நாலு உருளைக்கிழங்கு சட்டை போட்டுன்னு உட்காந்து இருக்குதுங்க. அஞ்சு மணிக்கு நாங்களா போயிட்டு மணி அடிச்சாதாங்க கதவு திறந்துன்னு ஓடுவானுங்க. இவன் மூக்கால அடிச்சு எல்லாரையும் ஓட விடுறான். குளிக்க வச்சுட்டு டவல் எடுத்துன்னு வந்து தாங்க தொடச்சுன்னுக்கிறேன். அப்புறம் டவலு டவலுன்னு கத்துனா எங்க போறது? அவர் அப்படியே கேஷுவலா வர மாதிரி தான் இருக்கும். ஆனா நீங்க தெரியாதனமா கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டீங்க, என்ன பண்ணணும்னே தெரியாது அவனுக்கு. ஏங்க பர்த்டே செலிப்ரேஷன் கூப்பிட்டீங்க, எல்லாரும் வந்துட்டோம், எங்க பிள்ளைய காணோம்? அங்க மூலையில குப்பை கவர் தான் நிறைய கிடக்குது. சார் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மந்திர சக்தி எல்லாம் கொண்டு மூடி வச்சிருந்தாங்க. அந்த இடத்த தடவி இப்ப நீங்க ஓபன் பண்ணிட்டீங்க. ஏ நாயை வந்து சாப்பிடு. ஆமா, எந்த நாயை கூப்பிடுறீங்க சார்? அங்க பாருங்க, சாப்பாடு போடாம பழி வாங்கலாம்னு பார்த்தா அவன் என்ன ஒழுங்கு எடுத்துன்னு இருக்கிறான் கொட்டாய் விட்டுன்னு.
உன் தலைமுடி உதிர்வதை கூட தாங்கும்.
என்ன பிரச்சனை நடக்குது, என்ன மேட்ச் எதுவும் தெரியாது. யாரு வந்தாலும் ஈடு இழுத்துற வேண்டியது. சார் அவ்வளவு இன்ட்ரெஸ்டா பாத்துனுங்கிறாரு. அந்த திமிங்கலத்தை எப்படி எந்த பக்கம் வறுத்து சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு யோசிச்சுன்னு இருக்கிறாரு. அவன் பாட்டுன்னு படுத்து தூங்கின்னு இருந்தான். அப்புறம் என்டர்டைன்மெண்ட்டுக்கு விளையாட தானே வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறோம். படுத்து தூங்கினே இருந்தான். அதான் கொஞ்சம் கூட்டு விளையாட பார்த்தேன். புயல் காத்துல எல்லாம் ஓடுதுங்க. இருந்த ஒரு சைக்கிள் கூட பூந்து ஓடுதுங்கிறனே.
நான் ரெடிதான் வரவா?
இங்க பாருடா நீட்டு முக்கா, இதை தூக்கி போடுவோம்னா நீ ஓடி போய் எடுத்துன்னு வருவியா? எங்க ஓடி போய் எடுத்துன்னு வா பார்க்கலாம்.
I believe I can fly. I believe.
Sir இங்க பாருங்க, பக்கத்து வீட்டு கதெல்லாம் நமக்கு எதுக்கு? ஓ டிஷ்வாஷர்ல கழுவி இருக்கிறீங்க, வாங்க வாங்க நான் கழுவி வச்சிடறேன் சாமானெல்லாம் வாங்க. அவர் எதுக்காக இந்த தெருவுல வாழணுங்கிறத படிப்படியா சொல்லிக்கிட்டு இருக்காரு, கேளுங்க. ஹேய் இங்க பாருடா, கருத்துணி பக்கத்துல இருக்குது பாரு. அதுக்கு கருத்துணி இருக்குதுல்ல, சமைச்சு கொடு எனக்கு. இதுல என்னடா லாஜிக் இருக்குது?
ஒரே ஒரு பந்து தான், வீட்டை விட்டே காலி பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் மாடியில வச்சு நாட்டு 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 நாட்டுன்னு தட்டின்னு இருந்தா.
இவன் ஒரு அதிசய புலி, இவன் இருபது நகங்களும் புலி.
ஹலோ, நல்லா இருக்கிறீங்களா? ம், வாழ்க்கைலாம் எப்படி போகுது? நல்லா போதா? அதை மாதிரி ஞாபகப்படுத்து. சரி சரி விடு, பாருங்க பாருங்க சார். ஏகப்பட்ட தீய ஆவிகள் உங்க சட்டை கூட குடி புகுந்துரு. அதுவும் பாருங்க, காலர் பட்டில ஒண்ணு உக்காந்து இருக்குது, அதெல்லாம் வழிச்சு எடுக்கிறாருங்க. தண்ணியில இருக்கிற மாலிகுல்ஸ், மினரல்ஸ், புரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ் எல்லாத்தையும் வழிச்சு எடுத்துன்னு இருக்கிறாரு. அவன் சாப்பாடு விஷயம்னு வந்துட்டா சாகச வித்தையெல்லாம் காமிக்கிறாங்க. ஹலோ ஓனர், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன். சாப்பாடு கிடையாது சார். அப்படி பட்டுன்னு சொல்லாதீங்க, மனசு கஷ்டமா இருக்குது. சந்தெல்லாம் வந்து பாக்குறேன், எடுத்து கொடுங்க, ரெண்டு மலாட்டை பயிராச்சும் கொடுங்க. அங்க பாருங்க, படகோட இந்த முனையும் அந்த முனையும் சேர்த்து வச்ச மாதிரியே இல்லை. இவனோட காதை தூக்கி தண்ணியில போட்டு பார்ப்போமா?
நான் கடல் மேல மிதக்கிற, நீ ஆகாயத்துல பறக்கிற.
ஒரு புலிய வேட்டையாட மாட்டேங்கிறான், ஓடி ஆடி விளையாட மாட்டேங்கிறான், துண்டுறது தூங்குறது தின்றது தூங்குறதுன்னே இருக்குது.
பாலே இங்க தேரல பாயா.
யாருங்க ஒரு பச்சை கலர் ஜீரோ வாட்ஸ் பல்ப கண்ணுல மாட்டின்னு வந்து உட்காந்து இருக்கிறாரு? எனக்கு சாப்பாடு கொடுத்தவங்க நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் தானே வேண்டி. அப்படிலாம் கிடையாது, சாப்பாட்டுல உப்பு இல்லை, கொஞ்சம் எத்தனை வந்து போடு. அவர் இருக்க சைஸுக்கு எட்ட மாட்டேங்குது. கட்டை மேலே ஏறி நின்று பார்த்தா கூட எட்ட மாட்டேங்குது. அதான் சிலிண்டர் மாதிரி நின்று பார்த்துன்னு இருக்கிறான். அதான் புல்லோட தூசிலாம் மண்டையில படுது. தள்ளி நிக்கலாம்ல. ஆ, ஹீரோலாம் அப்படிதான் நிப்பாங்க. அன்லிமிட்டெட் சாப்பாடுங்க. சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்க, அது பாட்டுன்னு வந்துன்னு இது எப்போ முடிக்கிறதுனே தெரியலையே. எவ்வளவு சீரியஸான சீனா வேணா இருக்கட்டுங்க, எப்பயுமே இப்படிதான் யாரா சுத்தின்னு உக்காந்துங்கிற மாதிரி உங்க மடியில உட்காந்து தான் படம் பார்ப்பானா? அடேங்கப்பா, நல்ல தூக்கம்னா இதெல்லாம் நம்ம சொல்லலாம்.
காலை கனவினில் காதல்.
நான் கூட என்ன ஒரு சிமெண்ட் ஹோட்டல் ஐஸ்கிரீம் வாங்க வந்துக்கிறாருன்னு வினோதமா பார்த்தேன். அவரு ஜெட் பிளஸ் செக்யூரிட்டி கார்ட்ஸுக்காக வாங்க வந்திருக்கிறார். வாடா வாடா குள்ளநரி, வா வா, நீ எதுவும் திருட மாட்டேன்னு எனக்கு தெரியும். இங்க பாரு, என் வீட்டுல ட்ரைனிங் ஆறு மாசம் ட்ரைனிங் கொடுத்தது கூட இவ்வளவு பர்ஃபெக்டா வாங்கிட்டு போவாது, இவன் கம்முன்னு வாங்கிட்டு போறான்.
சார் ஒரு நடன கலையை பார்க்க வந்தது ஒரு குத்தமாங்க, அடிச்சு விரட்டி விட்டான். சார் சூப்பு நல்லா இருக்கும் போலயா, வாசனையிலே தெரியுது. என் கண்ணாலேயே உரியவா இல்ல வாயால உரியறதுக்கு எடுத்து கொடுக்குறீங்களா? ட்ரைனிங் சொல்லி கொடுங்கன்ட்டு அவங்க நாயை விட்டுட்டு போவ, அவரு ட்ரைனிங்லாம் இருக்கட்டும், அதை சூப்பர்வைஸ் பண்ற ஆளை பார்க்கணுமே. தரையில இருக்கிற இவருக்கும் தண்ணி உள்ள இருக்கிற அவருக்கும் சரியான வாக்குவாதங்க. பிரிச்சு விடுறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிருச்சு.
கெடுத்து கட்டுங்கடா, கிழிச்சு கேப்ப நட்டுங்கடா, இங்க எவனுமே அதிரணும் செதறணும்.
நீங்க புதுசா அவங்க ஏரியாவுக்கு வந்திருக்கிறீங்கல்ல, அதான் கொஞ்சம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணின்னு இருக்கிறாரு. ஃபார்ம் முடிச்சுட்டு போயிடலாம் இருங்க. இப்போ பாரு, சேர்ல ஆடாம உக்காரு, இன்னொரு வாட்டி சேர்ல ஆட்டணும்னு வச்சுக்க கை கால் இருக்காது. ரொம்ப நாள் கழிச்சு தண்ணி பக்கம் குளிக்க கூட்டு போனோம். ஆமா வாழை பார்த்துட்டு எடுத்தான் பாருங்க ஓட்டம்.
ஓடாதே ஓடாதே நியாயங்கள்.
அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்து திடீர்னு கால் வர மாதிரி எந்திரிச்சு போவ, குட்டையார் சாப்பிடாம இருக்கிறதுக்கு பெரியவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு பாத்துக்கிறாரு. அவர் சைஸுக்கு எதனா ஒரு கிஃப்டை வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னா அவனை விட நாலஞ்சு மடங்கு பெருசா இருக்க எரும மாட்டு எலும்பு வாங்கிட்டு வந்து கொடுத்தா என்ன பிரயோஜனம்? யாருங்க அவரு? தலை கீழே நட்டுக்குன்னு உலகத்தோட வானத்தை பார்க்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவரு.
எங்கூரு வந்து பாருடா.
ஐய் எனக்கு கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகுது, கண்டுக்கவே இல்லை. இந்த கையில இருக்கிற ஸ்லேட்டு குச்சை புடுங்கி போட்டாதான் லாக்கி. ஏங்க சோஃபாலாம் அவ்வளோ பிரம்மாண்டமா பெருசு பெருசா வாங்கி வச்சிருக்கீங்க, டைனிங் டேபிள் மட்டும் ஏங்க இத்தினூண்டு வாங்கி வச்சிருக்கிறீங்க?
I like நெத்தலி fish, I love George.
பகிர்ந்து சாப்பிட்றது நல்லதுன்னு சொன்னது நான் உனக்கு சாப்பாடு கொடுத்தேன்னா அதை அவன் கூட பகிர்ந்து சாப்பிடணும். திருட்டுத்தனமா திருடி திங்கிறத பகிர்ந்து சாப்பிட்டா அது நியாயமாகாது.
Oh partigiano, portami via, oh bella ciao.
Sir team A B சின்னு மூணு பேரும் பிரிஞ்சு மைதா மாவுக்கு பெரிய சண்டை. அங்க பாருங்க ஹைவேல அப்படி ஜவுத்தால் கவரை தட்டி விட்டு அது வந்து கீழே விழுந்து கிடக்குற மாதிரியே கிடக்குறானுங்க பாருங்க ரெண்டு பேரும்.
சம்பவம் செய்யும் வேலையெல்லாம் அஞ்சாறு வாரம்.
டயத்துக்கு சாப்பாடு போடுங்க, ஒரு பத்து நிமிஷம் மிஸ் ஆனாலும் பாவம் எவ்வளவு வயிறு பசிக்கும் அவனுக்கு. ஏண்டா நிஜமாலுமேவா இதை பாக்குறதுக்காடா லீவு போட்டு உக்காந்து இருக்கு? ஏன் டென்ஷன் என்னடா நீங்களாம் பிறவீங்க?
சார் நீங்க எந்த வார்த்தையை வேணா சொல்லுங்க, ஆனா குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை நான் அண்டர்லைன் பண்ணி ஹைலைட் பண்ணிலாம் காமிக்கிறேன், அந்த வார்த்தையை மட்டும் சொல்லிடாதீங்க.
Bananas, carrots, chicken.
கதவை திறக்கிறதுக்கு லேட் ஆகி போச்சு, அது கதவு தான் லேட் பண்ணுச்சுன்னு கதவு பிடிச்சி கடிச்சுன்னு இருக்கிறான். எங்க வீட்டுலாம் கரண்ட் போனால் பிரச்சனையே இல்லை தெரியுங்களா? ஏன்னா நாங்கள் முப்பது கிலோ ஜென்ரேட்டர் வச்சிருக்கிறோமே. இன்னும் எவ்வளவு நேரம் தான்டா உருட்டின்னு போவோம், எப்பதான் வீடு வந்து இன்னும் ஒரு பன்னெண்டு மணி நேரம் தான் போயிடலாம். இத்தனை நாள் என் கூட டண்டனாக்கா டான்ஸ் போட்டு இன்னைக்கு போயிட்டு புது ஆள் வந்தோடனே அவங்க கூட குச்சி குச்சி ஆடுனுங்கிற பத்தியா பாக்குறேன். எத்தனை நாள் நானும் பாக்குறேன். சார் அவன் ஒரு பச்சிலம் குழந்தைங்க, அது எவ்வளவு பச்சை தெரியுமா? சரி மரியாதையை கேட்போமேன்னு சாப்பாடு வேணுமாடான்னு ஒரு வார்த்தை கேட்டேன்.
Are you hoping for food?
போ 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 கா அருமையான காதல். நேற்று என் கூட சுத்திட்டு இருந்தேன், இன்னைக்கு என்ன நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் மோட்ல போயின்னு இருக்குதா தெரியல. போ, நான் சந்தோஷமா இருந்தேன்.
பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே நம்பி.